Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. ப்ரீவியஸ் பார்ட் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்டார்டிங் சீனில் நம்ம அமனத்தான் காமிக்கிறாங்க. ஸோ அவங்க வீட்டில் உள்ள எல்லாருமே சொல்கிறாங்க, இதுக்கு மேலே ரோஷினி எந்திக்க மாட்டா, அவள் இறந்துட்டானுமே. இவன் சொல்கிறான், ப்ளீஸ் நான் சொல்கிறத கேளுங்க, இப்போ ரோஷினி எந்திரிச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ரூமுக்குமே போகிறான். ஆனால் அங்கேயோ ரோஷினி எழுதி வச்சிருக்க எல்லா லெட்டர்ஸுமே கிடைக்குது. ஸோ அங்கே பார்த்துட்டு அதை அப்படி ரீட் பண்ணிட்டு தான் உட்காந்துட்டு இருப்பான். அந்த லெட்டர்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து கீழே இங்க பாருங்க ரோஷினி எந்திங்க, எனக்கு இந்த லெட்டர்ஸை நீங்க எழுதுனா மட்டும் பத்தாது, எனக்கு ரீட் பண்ணி காமிக்கணும் தானே, ப்ளீஸ் நீங்க வாங்க, நீங்க ரீட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆனா அவளும் எந்திக்க மாட்டா. ஸோ இவனுமே கோவப்பட்டு, ரோஷினி நீங்க எந்திப்பீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருக்கான். உடனே தன்னுடைய பாட்டியுமே அவனுடைய செவிட்லயே அரைஞ்சிட்றாங்க, உனக்கு என்ன அறிவு கெட்டு போய் நீ இருக்கியா, அவ இறந்துட்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் தாங்கி கொள்ள முடியாத அவங்களோட குடும்பத்தார்கள் எல்லாருமே அவளுக்கு இறுதி சடங்கு தான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அம்மனுமே இப்பமாச்சும் எஞ்சிருங்களா ரோஷினி அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்த்த ஒரு விஷயம் நான் உங்கள்கிட்ட சொல்றேன், I love you Roshini அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஸோ அவங்க எல்லாருமே ஜனாசாவையும் அடக்கம் பண்ணிடுறாங்க. அவனுடைய வீட்டுக்குமே கபீர் வாரா. வந்தவன் சும்மா இல்லாம இந்த பொண்ணு இறந்துட்டால, சோ இதுதான் அம்மனுக்கான பெரிய தண்டனையா இருக்கும், இனிமேல் டெய்லி இங்க நரக வேதனையை அனுபவிப்பான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த வீட்டுக்குள்ளேயுமே வந்துட்டு இருக்கான். வந்தவன் எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்துட்டு இருக்கான். இவன் வந்து அவங்க அம்மா எல்லாத்தையும் குத்திருப்பான்ல, அதான் மாதிரி வந்து சோ அந்த பையன் இவன் தானே எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்துட்டு இருக்கும்போது அங்க பர்வீனுமே உட்காந்து சாப்பாடு செஞ்சுட்டு இருப்பாங்க போல. சோ இவனுமே உட்காந்து அம்மா சாப்பாடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இதை பார்த்துட்டு பர்வீனுமே நீ உன்னை யார் இங்க வர சொன்னா அப்படின்ற மாதிரி பதறிட்டு இருக்காங்க. சோ இது யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு கதவை அடைச்சிட்டுமே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அவனுமே வந்துட்டு என்னம்மா நீங்க பையனை பார்த்து சந்தோஷத்துல பேசணும், ஆனா என்ன என்ன வெறுக்கிற மாதிரியே பேசிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். சோ நீங்க சின்ன வயசுல இருந்து அமனத்தான் வளர்த்தீங்க, என்ன வளர்க்கலையே, எனக்கு பாசம் காட்டலையே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். சோ அவங்களுமே உன்னை அந்த ஜின்னிட்ட இருந்து காப்பாத்துறதுக்கு தான்ப்பா நாங்க அப்படி பண்ணேன், அது மட்டும் இல்லாம உன்னுடைய அப்பா தான் அந்த கருப்பு ஜின்ட்டை உனக்கு கொடுக்கணும்னு சொன்னாரு, நீ எனக்கு பிறந்ததோ ரெட்டை குழந்தைங்க, நீயும் அமனும், ஆனா நான் உன்னை எப்படி கொடுப்பேன், சோ உன்னையுமே நான் தனியா தான் வளர்க்க சொல்லியிருந்தேன், அமனையுமே கொடுக்க கூடாதுன்னு நாங்க நினைச்சோம், ஆனா அதை மீறியுமே அவங்க அப்பா கொண்டு போய் கொடுத்துட்டாரு, சோ நான் ரெண்டு பிள்ளையுமே ரெண்டு கண்ணாதான்ப்பா பாக்க அப்படின்ற மாதிரி இவங்க பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பர்வீனுமே ஒன்னும் உன் தம்பிக்கு நான் பாதுகாப்பா தானே வச்சிருக்கணும்னு நினைச்சேன், ஆனா அந்த சிவப்பு நிலவு கிட்ட அவனையே நீ கொல்றதுக்கு முயற்சி பண்ற அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. சோ அவனுமே சொல்றான், அந்த நாட்டுல ஒருத்தவங்க தான் ஆளணும்னா அந்த ஒருத்தவங்க தான் ஆள முடியும், நமக்கு ஈக்குவலா இருக்கிறவங்கள நம்ம அழிச்சாதானே முடியும், சோ எனக்கு தான் அந்த பதவி வேணும்னு நான் நினைச்சேன், அதனாலதான் நான் அவனை அழிக்கணும்னு நினைச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். சோ இவங்களுமே தன்னுடைய கண்ணை மூடி திறக்கவுமே அவங்களுடைய கண் அப்படி சேஞ்ச் ஆகுது. அது மட்டும் இல்லாம தன்னுடைய கையிலையுமே ஒரு மோதிரம் போட்டிருக்காங்க. சோ இதெல்லாம் பார்த்துட்டு முடிஞ்சா என்னுடைய கையில இருந்து இந்த மோதிரத்தை எடுத்து காட்டு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சோ அவனுமே எடுக்க வரும்போது நம்ம அம்மனுமே அங்க வந்துடுறான். வந்துட்டு அம்மா இது யாருமா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். சோ அவங்களுமே வாயை திறக்காம தான் நின்றுட்டு இருக்காங்க. ஆனா அந்த கபீர் பயலுமே நான் உன்னுடைய அண்ணன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். சோ அவனுக்குமே இது வந்து ரொம்ப வித்தியாசமா தான் இருக்கு. தன்னுடைய பாட்டியுமே சொல்லிட்டு இருக்காங்க, ஆமாப்பா கபீரும் அம்மனும் நீங்க ரெண்டு பேரும் ரெட்டை குழந்தைங்க தான், ஆனா சில சூழ்நிலையால உங்களை நான் பிரிக்க வேண்டியதா ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி. ஸோ அங்க உள்ள எல்லாருமே எதற்காக இப்படி பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கும்போது அவனுடைய அப்பாவுமே அந்த ஜின்னுட்ட போய் வாக்கு கொடுத்துட்டாரு இல்லையா, ஸோ முதல் குழந்தையை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு தான் நாங்க கபீரை தனியா பிரிச்சு வச்சோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. தென் அங்க இருந்துமே அந்த கபீர் நான் என்னுடைய அம்மா, என்னுடைய தம்பி, என்னுடைய தங்கச்சிகள் எப்படி இருக்காங்கன்னு பார்க்கத்தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். பாட்டியுமே நீ இங்கே தங்கினப்பா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நானும் இங்க தங்க மாட்டேனே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவனுமே இந்த இடத்துல இருந்து போயிடுறான். தென் பாட்டியுமே பர்வீன் கிட்ட வந்து இத்தனை நாளைக்கு தான் உன் பையன் தனியா இருந்துட்டான், இனிமேலாச்சும் நம்ம கூட இருக்க சொல்லலாம் தானே அவனை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா பர்வீனோ இல்ல வேண்டாமா, அவன் இங்க வந்தா சரி வராது, நம்ம அம்மனுக்கு பாதுகாப்பா இருக்காதுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணனை வச்சு தம்பிக்கு என்னம்மா பிரச்சனை வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுமே போயிடுறாங்க. இவங்களுமே நினைச்சு பாக்குறாங்க, அந்த ரெண்டு குழந்தைங்க, நான் எதுக்கு இந்த ரெண்டு குழந்தைங்களை பிரிச்சேன், அந்த சிவப்பு வானத்துக்கு நான் ராணி ஆகணும்னு தான் நான் பிரிச்சேன், இப்போ கொண்டு வந்து இவனையும் அவனையும் ஒன்னா வச்சுட்டா இவங்க எனக்கு அகெயின்ஸ்டா மாறிட்டாங்கன்னா, அது மட்டும் இல்லாம என்னுடைய ஃபுல் சுயரூபமுமே நம்ம கபீருக்கு தெரியும், சோ அவன் இந்த வீட்டுக்கு வரவே கூட கூடக்கூடாது, அது மட்டும் இல்லாம அவனுக்குமே உயிர் ஆபத்து வந்துரும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோவுமே ஹீரோனை பத்தி ரொம்ப நினைச்சிட்டுமே அவளுடைய சிந்தனையாவே அவளுடைய ஷாலை எடுத்துமே தன்னோட மேல போட்டுமே படுத்து கிடக்குறான். இதெல்லாம் பார்த்தா இவங்க ஃபேமிலி மெம்பர்ஸுமே அவனை போய் எதுவுமே செய்ய முடியல. சோ அவன் படுற கஷ்டத்தை அவங்களால கண் கொண்டு பார்க்க முடியாம தான் இருக்காங்க. தென் இந்த பையலுமே ஜின்னா மாதிரி நம்ம அம்மனையுமே கத்தியால குத்திடுறான். அதுக்கப்புறம் அவன் வீட்டுல வந்த ஃபேமிலி மெம்பர்ஸுமே அம்மனுக்கு என்னாச்சு அப்படின்ற மாதிரி தான் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுமே இவனுக்கு என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் அவனுக்கே குணமாயிருமே, இன்னும் ஏன் அவனுக்கு குணமாக மாட்டேங்குது, என்னதான் நடக்கு அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா பர்வீனுமே கெஸ் பண்ணிடுறாங்க, இதெல்லாம் இந்த கபீருடைய வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டுமே தன்னுடைய மோதிரத்தை வச்சுமே அவங்களுக்கு சக்தி இருக்கும் இல்லையா, அந்த சக்தியை வச்சு தன்னுடைய பையனையுமே காப்பாத்திடுறாங்க. சோ அவன் ஒரு பையனா இவனும் ஒரு பையன் தானே, அந்த பாசம் உங்களுக்கு இருக்கும் தானே, அதனால இவனையுமே காப்பாத்திடுறாங்க. அந்த இடத்துல இருந்து எந்திரிச்ச அம்மனுமே நான் ரோஷினி எப்படியாச்சும் காப்பாத்தணும், என்ன விடுங்க, அவ இல்லாம என்னால வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே கீழே ஓடி வருவான். ஆனா அங்கேயும் இந்த கபீர் பையலும் நம்ம ரோஷினியை தான் தூக்கிட்டு வந்திருப்பான். தென் பாட்டியுமே உனக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு நீ சொன்னியே, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ரோஷினி எப்படி நீ பார்த்த அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. அவனுமே இந்த பொண்ணு உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி தெரியாத மாதிரியே கேட்டுட்டு இருக்கான். இவங்களுமே இவ இந்த வீட்டோட மருமக தான், இவ தான் இவளை தானே நாங்க புதைச்சோம், இவ எப்படி உயிரோட வந்திருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவனுமே எனக்கும் ஆக்சிடென்ட் ஆச்சு, ஸோ அங்க இந்த பொண்ணு வந்துட்டு இருந்தா இந்த பொண்ணு நான் காப்பாத்தினேன், அவ்வளவுதான் எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அப்ப பாட்டியுமே எல்லாம் ஒரு நன்மைக்கு தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அம்மனுமே இவ கிட்ட வந்துட்டு ரோஷினி எந்திங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். சோ அந்த சமயமே இந்த கபீர் பையன் நினைச்சு பாக்குறான், இந்த அம்மனுக்கு ரோஷினி இல்லாததே இவ்வளவு வலியா இருந்துச்சுன்னா ரோஷினி இருந்துமே இல்லாத மாதிரி இருந்தா இவனுக்கு எவ்வளவு வலியா இருக்கும், இந்த வலியை இந்த பையனுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுமே அந்த இடத்துல நின்று சிவப்பு நிலவை தான் கூப்பிட்டுட்டு இருக்கான். சோ அந்த இடத்துலயுமே சிவப்பு நிலவு வந்துடுது. இவன் இந்த உதவி கேட்டானா அது நிச்சயமா ஒரு உதவி அவன்கிட்ட கேட்கும். அந்த நேரத்துல இவன் அந்த சிவப்பு நிலவுக்கு உதவி செஞ்சு தான் ஆகணும். அதே மாதிரிதான் ஸோ கபீருமே வந்துட்டு ரோஷினிட்டையுமே நீ ரோஷினிக்கு உயிரை கொடு அப்படின்ற மாதிரி தான் கேட்டுட்டு இருக்கான். கத்தி எடுத்து தன்னுடைய கையையுமே அறுத்துடுறான். ஸோ தன்னுடைய ரத்தத்துலையுமே அவளுக்கு உயிரை கொடுத்துடுறான். அவளுமே அந்த இடத்துல இருந்து எந்திரிச்சு நடந்து வந்துட்டு இருக்கா ரோட்டுக்கு. ஸோ அந்த இடத்துலயுமே கார் வரக்கூடிய அந்த நேரத்துல இவனுமே அவளை காப்பாத்திடுறான். ஸோ இந்த பையன் தானே உயிரை கொடுத்தான், அதனால இந்த பையன் அவளுக்கு அவனுடைய ஞாபகத்தை எல்லாத்தையுமே எரேஸ் பண்ணிட்டான். அது மட்டும் இல்லாம சல்மா ஜானேசர் மட்டும்தான் இவங்க அம்மான்றது தெரியும்படியும் வச்சுட்டான். இந்த பையன் காப்பாத்தின மாதிரியுமே ஞாபகம் வச்சுட்டான். வேற எதுவுமே ஞாபகம் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியும் பண்ணிட்டான். அது மட்டும் இல்லாம உனக்கு உயிர் கொடுத்தது நான் தான், நான் சொல்றதை மட்டும்தான் நீ கேட்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியுமே ரோஷினிய தன்னுடைய கட்டுப்பாட்டுல தான் வச்சிருப்பான். இதெல்லாம் இருந்து அவன் அந்த இடத்துல நினைச்சு பார்த்துட்டு இருக்கான். இங்க அமனுமே அழுதுட்டுமே ரோஷினி கண்ணை முழிங்கள அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஸோ அப்பவுமே ரோஷினி கண்ணை முழிச்சு ஸ்மைல் பண்றாங்க. நம்ம ஹீரோவுமே நம்மளை பார்த்து கண்டிப்பா பேசுவா, நம்ம அவள்கிட்ட மன்னிப்பு கேட்டலாம் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ல ரோஷினி அப்படின்ற மாதிரி சொல்லவுமே அவளுமே கபீர் கிட்ட கையை காமிச்சு ரொம்ப நன்றி என்னுடைய உயிரை காப்பாத்துனதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஸோ அங்க உள்ள பாட்டியுமே ரோஷினி எப்படிமா இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது என்னுடைய பேர் உங்களுக்கு எல்லாம் தெரியுது, ஆனா நீங்க யாருமே எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அமனுமே வந்துட்டு ரோஷினி என்ன தெரியுதா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். இல்லைங்க நீங்க யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. நான் தான் உங்க ஹஸ்பண்ட் அப்படின்ற மாதிரி அவனுமே சொல்றான். பேபியுமே சொல்றாங்க, இப்ப பாருமா உனக்கு தெரியுதா ரோஷினி அமன் அமன்மா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும் போதுமே அவ எனக்கு தெரியல ப்ளீஸ் என்னை விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம கபீர் பின்னாடியுமே போய் ப்ளீஸ் என்னை காப்பாத்துங்க இவங்க கிட்ட இருந்து அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. எனக்கு இவங்க யாரையுமே தெரியலையே, ஆனா இவங்களுக்கு ஏன் என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. சோ அப்படி சொல்லிட்டு இருக்கும் போதுமே கொஞ்ச நேரத்துல அவளுமே மயங்கி தென் அவளையுமே இந்த பையன் தான் கைத்தாங்களா புடிச்சிருக்கான். இதெல்லாம் பார்த்துட்டு அவனுமே இவளுக்கு என்னாச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருப்பான். சோ அவனுமே இவங்க வீட்டுல கொண்டு போய் இவங்களை சேர்த்துடலாமே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது இவ இந்த வீட்டோட மருமக தான், இவளை ஏன் வேற வீட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பணும், இல்ல இவ இங்கேயே இருக்கு, இவ இந்த வீட்டு பொண்ணு தான், இவளை நான் எங்கேயுமே அனுப்ப மாட்டேன், அவளுக்கு கான்சியஸ் வரட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கபீர் கிட்ட போயுமே ரோஷினியை கைத்தாங்களா வாங்கிட்டு அவன் தன்னுடைய ரூமுக்கு தான் தூக்கிட்டு வாரான். இதோடையுமே இந்த பார்ட் கம்ப்ளீட் ஆகுது. இந்த பார்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.